Tenkasi மாவட்டம் சங்கரன்கோவில் அரசு ஆண்கள் மேல்நிலைப்பள்ளி வளாகத்தில் உள்ள வாக்குச்சாவடி எண் 17 Tenkasi பாராளுமன்ற திமுக வேட்பாளர் டாக்டர் ராணி ஸ்ரீகுமார் தனது வாக்கினை பதிவு செய்து ஜனநாயக கடமையை ஆற்றினார்.
அவனை இங்கே வர சொல்லு. அவனை.
உள்ள மொபைல் யாருமே மொபைல்
இல்லை மேடம், இதெல்லாம் நாங்கள் News எடுக்கணுமா?
பிடிச்சா எங்களை பிடிச்சி ஏசுவாங்க சார். அதுதான் நீங்க கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க.
தலைவர் தளபதி அவர்களின் ஆசியுடன் Tenkasi பாராளுமன்ற தொகுதியின் வேட்பாளராக நான் எனது ஜனநாயக கடமையை ஆற்றிவிட்டேன். அதே போல ஒவ்வொரு குடிமகனும் தங்கள் ஜனநாயக கடமையை ஆற்றுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். காலையிலேயே மக்கள் ரொம்ப ஆர்வமாக வாக்களிக்க வந்துட்டு இருக்காங்க. அதை பார்க்கும்போது திராவிட முன்னேற்ற கழகம் வந்து சிறப்பான வெற்றி பெறும்.